Puthuyuga சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது Neram Nalla Neram நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடம் குறித்த பல அரிய தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
அம்மா வணக்கம். நல்லா இருக்குங்கம்மா. வணக்கங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்ல இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா
சார், எப்பவுமே வந்து ஒரு அதாவது ஸ்பெஷலா அப்படியே ஹார்ட்டா எங்களுக்கு வந்து தகவல்கள் கொடுக்கறதுல உங்களை மிஞ்ச ஆளே இல்லைன்னு எங்களுக்கு சொல்லலாம் சார்.
சரிங்க. சரி,
ஒவ்வொரு வாரமும் வந்து அந்த விதத்துல வந்து உங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கம்மா.
அதோடு இல்லாம இந்த பாரம்பரிய ஆதிகால பரிகாரங்கள் இந்த வரிசையில வந்த இந்த புத்தகம் குறித்தும் தெரிஞ்சுக்கலாம் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
ஆமாங்க,
உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்கம்மா.
அதெல்லாம் நம்ம அப்புறமா பார்ப்போம் சார்.
சரி சரிங்க.
முதல்ல வந்து நேர்களுடைய ரொம்ப நாளைய கேள்வி, முடக்கு தோஷம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த முடக்கு தோஷம்னா என்ன?
சரி சரிங்க.
பேரே ஒரு மாதிரி பயமுறுத்துது நம்மள, அது எங்க ராசிக்கு இருக்குமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார். அதை பத்தி எங்களுக்கு தெரியணும் சார்.
கண்டிப்பாங்கம்மா, சொல்கிறேங்கம்மா. ரொம்ப சந்தோஷம் அம்மா. ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த இந்த உலகத்தில் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா, உலகத்தில் எல்லாருமே இந்த ஜோதிடத்து மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறவங்க இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எத்தனையோ மகான்கள் ஞானிகள் எல்லாம் ஒரு காலத்தில் ஜோதிட ஒரு அங்கத்தில் ஆயிரக்கணக்கான ஜோதிட கணிதங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு இந்த உலக மக்களுக்கு தான் அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஜோதிடத்தில் சக்தி வாய்ந்தது தோஷமே எதுன்னு கேட்டிங்கன்னா முடக்கு தோஷம்தான். இந்த முடக்கு தோஷம் ஜாதகத்தில் நீங்கள் எப்படி எண்றது, அது எப்படி பார்க்கறதுன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் எந்த நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரம் தான் அந்த முடக்கு ராசியில் போய் ஜாயிண்ட் ஆகும்.
சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அதுதான் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த முடக்கு தோஷத்துக்கு ஜாயிண்ட் ஆகுது. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு தானே இது முடக்கு வருது, அது ஏன் சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு முடக்கு தோஷம் வரல அப்படின்னா, சூரியன் என்ன அப்பா, சந்திரன்னா அம்மா. ஒரு அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் அந்த குழந்தையே உருவாகி இந்த உலகத்துக்கு வருது. அப்போ அதனால தான் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி வந்து முடங்கி போகிறதுக்கு காரணம். அது வந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். மூல நட்சத்திரத்துக்கு அப்புறம் மறுபடியும் எண்ணித்தான் அந்த முடக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லி கொடுத்துக்கலாம். இந்த ஜோதிடம் பார்க்க வருபவங்களுக்கு முடக்கு தோசைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரம் சார்ந்து தான் உங்கள் ஜாதகத்தில் முடக்கு தோஷம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. லக்கணம் வந்து ஜாதகத்தில் முடங்கிருச்சு, அந்த முடக்கு தோஷம் லக்கணமே அந்த தோஷம் ஆயிருச்சுன்னா, முதல்ல அந்த ஜாதகர் இந்த உலகத்தில் அவருடைய முயற்சி அத்தனை இருந்தும் இந்த உலகத்துக்கு எந்த ஒரு முயற்சியுமே அவருக்கு செயல்படாது. அவருக்கு நல்ல கல்வி இருந்தும் ஒரு நல்ல வேலை கிடைக்காது. அவருக்கு நல்ல தொழில் இருந்தும் அந்த தொழில் அவர் சைன் ஆக முடியாது. என்னமோ தெரியலைங்க, என் லைஃப்பில் எல்லாமே முடங்கி கிடக்குது, அதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியல, அதுக்கு நான் என்னுடைய ஜாதகத்தில் பிறக்கும் போதே என்னுடைய முடக்கு தோஷம் என்னை வந்து லாக் பண்ணி வச்சிருச்சுன்னு ஆதி காலத்தில் இதெல்லாம் முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சதுனால தான் ஜாதகம் இயங்காமல் எல்லா திறமையும் இருந்து முடங்கி போனதுக்கு காரணமே இந்த லக்கணம் முடங்கி போனதுனால தான் உங்களால் அது இயங்க முடியல. அப்போது அந்த முடக்கு தோஷத்தை அதைய கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு கரெக்டாக அதுக்குரிய பரிகார கோவில் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் காயம்னு ஒன்று இருந்தால் அதுக்கு மருந்து போட்டால் சரியாயிரும் சொல்லுவாங்க. அப்போ காயப்படுத்துறதுக்கு ஒருத்தர் பிறவியில் பிறந்திருந்தாலும் கூட மருந்து போடுறதுக்கு ஒரு புண்ணியம் இந்த உலகத்தில் இருக்குதுங்கிறத இரண்டையும் வச்சுதான் இறைவன் படைச்சிருப்பார். அப்போது இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை முழுவதுமே காயமாகவே நீங்கள் வாழணும். அப்போ இதுக்கெல்லாம் தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் நம்ம தலைமுறை தலைமுறையாக நமக்கு அப்புறம் பல வம்சங்கள் வந்து ஒரு கடவுளை அண்டி போய் வாழ்ந்து அவங்க ஜாதகத்தில் சுத்த ஜாதகமாக மாற்றி இந்த புண்ணிய பூமியில் நிம்மதியாக வாழணுங்கிறதுக்காகத்தான் முடக்கு தோஷத்துக்குன்னே கோயிலை கட்டி வச்சுருக்காங்க முன்னோர்கள். அந்த கோயில் எல்லாம் தான் இந்த ஜாதகத்தில் நீங்கள் தெரிய வேண்டிய விஷயம். அப்போது லக்கணம் மட்டுமே முடங்கிட்டா நம்ம திறமையே முடங்கிருச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து இந்த உலகத்தில் எப்படி நீங்கள் மேலே வளர முடியும், நீங்கள் எப்படி சாதிக்க முடியும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி உயர்த்தி கொண்டு போக முடியும்?
அதாவது குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும் சார். அதாவது முடக்கு அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு ஒரு இடத்துக்கு வரும்போது அந்தந்த இடத்துக்குரிய பலன்களை வந்து முடக்கிடுமா?
ஆமாங்கம்மா. இப்போ லக்கணம் முடங்கிருச்சுன்னா முதல்ல அந்த லக்கணம் என்பது ஜாதகரே. அதனால ஜாதகரே முடங்கிட்டாருன்னா அவருடைய செயல்பாடு எல்லாமே ஃபெயிலியர் ஆயிரும்.
அப்போ அந்த செயல்பாடை சரி பண்ணுறதுக்கு தான் எந்த கடவுள்கிட்ட போனால் அந்த ஆசீர்வாதம் வாங்கினா அந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த கோவில் இருக்குங்க. அந்த கோவிலை கண்டுபிடிச்சி தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போக முடியும். அந்த கோவிலில் போய் நீங்கள் இந்த முடக்கு தோசை, ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோவிலே உங்களுக்கு சொல்லிடுறேங்க. அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் முடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு முதல் கல்யாணத்தில் தான் பிரச்சனையாக இருக்குது. வாழ்க்கையில் என்னைக்கு கல்யாணம் பண்ணலான்னு அவர் பேச்செடுக்கிறாரோ அன்னையிலிருந்து தாலி கட்ட வரைக்கும் அவருக்கு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா 7ஆம் இடம்னா கல்யாணம், 7ஆம் இடம்னா லைஃப் பார்ட்னர், 7ஆம் இடம்னா தொழில் பார்ட்னர், 7ஆம் இடம்னா உண்மையான நண்பர்கள். இது எல்லாமே 7ஆம் பாவம். இந்த இடத்த அந்த லாக் பண்ணி உங்கள் ஜாதகத்தில் முடங்கிருச்சுன்னா, இந்த முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா முதல்ல அங்கிருந்து என்ன பிரச்சனை வரும்? நண்பர்னால பகை உண்டாகும். திருமணம் பண்ணினதுக்கப்புறம் இவர் முடங்கிடுவார். அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியலைங்கிற கவலை வந்துடும். கல்யாணம் அதாவது வந்து 7ஆம் இடம் முடக்கா இருந்தால் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறதா கல்யாணமே பண்ணுறோம். ஆனால் இந்த கர்மா ஒழிச்சு வச்சு என்னைக்கு கல்யாணம் பண்ணுறோமோ அன்னையிலேருந்து நிம்மதி இல்லாமல் போயிடும். இது எல்லாத்துக்கும் தான் இந்த பிரச்சனையை உருவாக்குறதுக்கு இந்த முடக்கு தோஷம் காரணம். இதுக்கு இந்த 7ஆம் இடம் முடங்கிருச்சுன்னா அதுக்கு ஒரு கோவிலே உங்களுக்கு இந்த உலகத்தில் சொல்கிறேன். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடம் முடக்கு தோஷம் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சும் கூட என்னால் அனுபவிக்க முடியலைங்க, நான் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதுக்கு சென்னையில் மணமுடித்த நல்லூர், மணமுடித்த நல்லூர் நீங்கள் கீழே கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சென்னையில் மணமுடித்த நல்லூர்னு ஒரு கோவில் இருக்குது. அதுக்கு பேரே மணமுடித்த நல்லூர் தான். அந்த கோவிலில் ஆதி காலத்தில் இந்த கோவிலில் அஸ்திவாரம் எடுக்கும்போது அந்த சிவன் மணக்கோலத்தில் இருந்துச்சுங்களாம். அந்த சிவனும் பார்வதியும் மணக்கோலத்தில் இருந்ததுனால அந்த கோயிலோட பேரே மணமுடித்த நல்லூர்னு பேர். அதனால் அந்த கோவிலில் போய் 7ஆம் இடம் முடக்கு தோஷம் இருக்கிறவங்க சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு சகஸ்ரநாம பூஜை ஒன்று அங்கே பிராமணரை வச்சு பண்ணி அந்த பிரசாதத்தை அங்கே உட்காந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த 7ஆம் இட தோஷம் நிவர்த்தி ஆகுது. இந்த நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 90 நாள் போதும், நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த வைப்ரேஷன் இருக்கும். எப்பவுமே ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் என்னங்கிறத இப்போ உங்களுக்கு அடுத்த பதிவில் இப்போ சொல்கிறேன்.
சார், மனம் முடித்த நல்லூர் அப்படிங்கிற கோயிலுக்கு போனா வந்து இந்த 7ஆம் இடம் வந்து முடக்கம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், ஆமாம், சரிங்கம்மா.
மேலும் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
அதாவது அந்த விட்டு போன விஷயத்தையும் கூட விடக்கூடாதுன்னு அம்மா அந்த 7ஆம் பாவம் ஒரு மனிதனுக்கு முடக்கிடுச்சுன்னா அது வாழ்க்கையில் அந்த கோயிலுக்கு போகலைன்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சனையிலேயே வாழுவாங்க. இதுக்குத்தான் அந்த காலத்தில் ஆதி காலத்தில் அந்த கோவிலெல்லாம் கட்டி வச்சு ஒரு ஜாதகத்தில் நல்லா பாருங்க, ஒரு ஒரு கோவில்லையும் தெய்வங்கள் மாறுபடும்.
சக்திகள் மாறுபடும், அங்கங்கள் மாறுபடும், கோவிலுடைய டைரக்ஷன் மாறுபடும், அஸ்திவாரங்கள் மாறுபடும், எல்லாமே மாறுபடும். ஒரு கோயில் போல இன்னொரு கோயில் இருக்காது. அதே போல் ஒரு மனிதனும் அப்படித்தாங்க. இந்த உலகத்தில் 120 கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க. அதே இரண்டு கண்கள் தான், இரண்டு மூக்கு ஒரு வாய், அதே முகம்தான். ஆனால் கண்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த ஒரு மனிதனுக்கு ஒரு அதிசய பிறவி. ஒரு மனிதர் போல இன்னொரு மனிதர் இல்லைங்களே. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் தனித்தனியாக உலகத்தில் இறைவன் படைச்சு வச்சிருக்காரு. இது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் முடக்கு தோஷம் இருந்தால் தன்னை இழந்தது போல நம்ம வாழணுங்கிற விதி இருக்கிறனால அந்த லக்கணமே முடக்கா இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் இந்த முடக்கு கோயிலை கண்டுபிடிச்சி நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். சரி, லக்கணத்துக்கு இரண்டாம் பாவம் ஒரு ஜாதகத்துல முடங்கிருச்சுன்னா, ரெண்டாம் இடம்ங்கிறது ஒரு ஆணுக்கா இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கா இருந்தாலும் அது என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் இடம் தான் ஆரம்ப கல்வி, முகத்தோற்றம், கல்வி, முகத்தோற்றம், பண வரவு ரெண்டாம் பாவம் தான். அதுக்கு அடுத்தது நல்லா பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து இரண்டாம் பாவம் நல்லா இருந்தா தான் அவங்க நல்லா பேசுவாங்க. அப்போ வாக்கு, கல்வி, பணம், பேச்சு, அதை வச்சு அவர் திறமையால வாழணும். அப்போ இந்த திறமை எல்லாமே ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில இது எல்லாமே நல்லா பேச முடியாது, கல்வியில ஜெயிக்க முடியாது. அப்ப இதுக்கெல்லாம் அந்த இரண்டாம் பாவ தோஷம் முடக்கு தோஷம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த கோவிலை நீங்க தெரிஞ்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா இந்த லக்கணத்துக்கு இரண்டாம் பாவம் முடக்கு தோஷம் நிவர்த்தியாகும்.
இந்த பேச்சு குறைபாடு உள்ளவர்களுக்கும் இது பொருந்துமா சார்?
ஆமாங்கம்மா.
ஓகே.
அந்த காலத்துல திக்கி திக்கி பேசுவாங்க. அப்போ அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, கடவுளே என்னோட குழந்தை மட்டும் நல்லா நேராக பேசிருச்சுன்னா நானே உனக்கு விளக்கு போடுறேன், வேண்டுதல் வைக்கணும்னு எத்தனையோ பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் மனிதர்களால் சரி பண்ண முடியாது. அந்த பேச்சு எல்லாத்துக்குமே அங்கே போனால் அந்த வைப்ரேஷன் வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இரண்டாம் பாவம் முடக்கு தோஷத்துக்கு அந்த கோயிலுக்கு போனால் மட்டும் அவருக்கு எல்லாமே சரியாகிறதுக்கு என்ன காரணம்னா, ஆதி காலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி, அது பெருமாளாக இருந்தாலும் சரி, அது சிவனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு போய் முதல்ல சிவனுடைய முகத்தவே கண்ணாடியில் பார்த்துட்டு முதல்ல காதில் போய் என்ன பிரச்சனைக்காக உன்னை நான் இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறேன் தெரியுமா, வர்றவங்களுக்கு வாக்குஸ்தானம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு பேச்சு, கல்வி, பணம் எல்லாம் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் சிவலிங்கத்தவே பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கேன், வர்ற மக்களுக்கு நீ வரத்தை கொடுக்கணும்னு சொல்லி அந்த சிவபெருமானுடைய காதில் போய் இவங்க சொல்லியிருப்பாங்களா. அப்போ கொடுத்த ஆர்டரை செய்யறது தான் கோவிலோட சக்தி. அப்போ அடுத்தது மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம்னா என்ன? ஒரு மனிதருக்கு தைரியம் மூன்றாம் பாவம். இதை வச்சே நீங்க ஜோதிடம் வீடு வீடா படிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த உலகம் ஜோதிட நாடு, ஆன்மீகம் உலகம் பூரா இருந்தால் அமைதியான வாழ்க்கை கிடைக்குங்கிறக்காகத்தான் இந்த உலகத்தில் இந்த ரகசியத்தை எல்லாமே சொல்றோம். மூணாம் பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு தைரியம், வீரியம் மூணாம் பாவம், இளைய சகோதர ஸ்தானம் மூணாம் பாவம், மூணாம் இடம் கொடுக்கல் வாங்கல் மூணாம் பாவம். அப்ப எல்லாமே காது வந்து மூணாம் பாவம். அப்ப இந்த மூணாம் பாவம் முடங்கிருச்சுன்னா இவங்க ஜாதகத்துல இந்த பிரச்சனையில தான் அவங்க தத்தளிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அதுக்குண்டான கோவிலுக்கு போயிட்டு வந்தா அந்த பிரச்சனை தீர்ந்தா உங்க வாழ்க்கை வெற்றியாகும் அல்லவா? இதுதான் மூணாம் இடம் முடக்கு தோஷம்.
அடுத்தது லக்கணத்துக்கு 4ஆம் இடம். 4ஆம் இடம் என்பது என்ன? தாய், வீடு, வாகனம், சொத்து, இருப்பிடம், இது எல்லாமே லக்கணத்துக்கு 4ஆம் பாவம். அப்படின்னு என்னங்க, 4ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா தாயோட அன்பு இருந்தும் பக்கத்தில் அவங்க கையில் ஒரு பை சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியாது, சுகம் இருக்காது, நல்ல வாகனத்தை ஓட்டிட்டு போய் அனுபவிக்க முடியாது. அப்போ அவரோட நல்ல வீட்டில் நிம்மதியான தூக்கம் இருக்காது. இதுக்கு எல்லாமே தாய், வீடு, வாகனம், சொத்து, இருப்பிடம் எல்லாமே இந்த முடக்கு தோஷம் வந்துருச்சுன்னா இதில் தான் அவங்களுக்கு பிரச்சனையே உருவாகும். அப்போ இதை சரி பண்ணியாச்சுன்னா அவங்க வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வரும். அதுக்குரிய கோவிலுக்கு போய் சாமிக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிடணும். எல்லா கோவில்லையுமே 5 விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை, பூ மாலை, கல்கண்டு. ஒரு 3 முறை, வசதி இருந்தால் ஒரு 7 முறை நீங்கள் பிரகாரத்தை சுற்றி வந்து கடவுளை அணுகிறது தான். எல்லா கோவிலுக்கும் போகும்போது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. என்ன காரணம்னா, கடையில் கிடைக்கிற பொருளை ரெடிமேடாக நம்ம வாங்கி கொண்டு போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதை விட, நீங்கள் பிறவியிலேயே பிறக்கும் போதே உங்கள் ஜாதகத்தை பெட்டியில் பூட்டி வச்சுட்டு நீங்கள் கை வீசிட்டு நடந்து போகிறத விட உங்கள் தலையெழுத்தை மாத்துறதுக்கு கடவுளை தான் முடியுங்கும் போது தலையெழுத்தை விட்டுட்டு போகக்கூடாது. உங்கள் தலையெழுத்தே ஜாதகம் தான். இதை கையில் எடுத்துகிட்டு போய் கருவறையில் வச்சீங்கன்னா தான் அவர் அந்த ஜாதகத்தை புரட்டி பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை வாழ்த்தி கொடுப்பார். அப்போ இது வந்து 4ஆம் பாவம். அடுத்தது 5ஆம் பாவம். 5ஆம் பாவம் என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் இடம் தான் குலதெய்வம். யாருக்கெல்லாம் குலதெய்வம் வந்து தெரியலேன்னு சொல்லி குலதெய்வத்தை வணங்காமல் கோவிந்தா கோவிந்தா என்று பல தெய்வத்தை வணங்கினாலும் பலனொன்றும் இல்லையா. நம்மளுடைய தாய் தந்தை முதல் கடவுளை காமிச்சு கொடுத்ததே குலதெய்வத்தை தான். கையெடுத்து கும்பிடு, சாமின்னு கும்பிடு அப்படின்னு சொல்லி 2 கையை எடுக்க வச்சதே இந்த குலதெய்வம். அதாவது வந்து குலதெய்வம். அதுக்கு அடுத்தது 5ஆம் பாவம் தான் முதல் குழந்தை. 5ஆம் பாவம் தான் பூர்வீகம், நம்ம தாத்தா சேர்த்தி வச்ச சொத்து 5ஆம் பாவம். அப்போ ஒரு மனிதனுக்கு இந்த 5ஆம் பாவம் அந்த தோஷம் அடைஞ்சிருச்சுன்னா அந்த 5ஆம் பாவத்தை இயக்க முடியாது. அதுக்கு உண்டான பதிவை இப்போ உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன்.
சார் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார் அடுத்தடுத்த இடங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. அதாவது 5ஆம் பாவம் குலதெய்வம். அதாவது வந்து உங்களுடைய முன்னோர்கள் காட்டிய குலதெய்வம் தான் 5. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் பாவம் கெட்டுருச்சுன்னா, 5ஆம் பாவம் முடக்கு தோசை ஆச்சுன்னா அவங்க சொல்லுப்பாங்க பாருங்க, ஒரு கருவிலையும் கூட ஒரு குழந்தை உருவாகி அபாசனம் ஆயிடுச்சுங்கன்னு சொல்லுவாங்க. அது முதல் குழந்தை அபாசனம் ஆகிறதெல்லாம் பாருங்க, 5ஆம் பாவம் முடக்கு தோஷம் இருக்கிறவங்களுடைய வயிற்றுல மட்டும்தான் இந்த பிரச்சனை உருவாகும். இதெல்லாம் நாங்கள் 30 வருஷமாக ஆராய்ச்சியில் ஜாதகம் பார்க்க வரும்போது நாங்கள் ஒவ்வொருத்தரை கேட்டுருவோம். இந்த டவுட்டெல்லாம் அப்போவே கிளியர் பண்ணுவோம். ஆமாங்க கரெக்டு தான், இந்த முடக்கு தோஷத்தினால கரு ஒரு மாதம் உருவாகி டாக்டர்கிட்ட போனால் சரியான வளர்ச்சி இல்லைன்னு அது அபாசனம் ஆயிருச்சும்பாங்க. இதெல்லாமே இந்த 5ஆம் பாவம் தான் முடக்கு தோஷம். அதுக்குரிய கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த பூர்வீக சொத்து அவருக்கு கிடைக்கும். அந்த 5ஆம் இடம் முதல் குழந்தையுடைய கரு நல்ல கருவாக இருக்கும். 5ஆம் இடம் குலதெய்வத்தினுடைய சக்தி வீட்டுக்குள்ளே வரும்.
ஆறாம் பாவம், லக்னத்துக்கு ஆறாம் பாவம் முடங்கிருச்சுன்னா ஆறாம் பாவம் தான் உலகத்திலேயே சண்டை, வழக்கு, நோய், கடன், எதிரி. இந்த ஆறாம் பாவத்தினுடைய தோஷம் முடங்கிருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அப்ப சண்டை போடுறதே எதுக்காக? வெற்றிக்காக. அப்ப ஆறாம் பாவம் என்பது வெற்றி குறிக்கும். அந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த ஆறாம் பாவம் அசுர வளர்ச்சி கொண்டு போகும். ஏழாம் பாவம் உங்களுக்கு மனமுடித்த நல்ல ஒரு கோவிலும் முடக்கு தோஷத்தையும் சொல்லிட்டேன். அடுத்தது எட்டாம் பாவம். லக்னத்துக்கு 8 தான் ஒரு மனிதனுக்கு ஆயுள். மரண பயம் இல்லாமல் வாழ்றதுக்கு எட்டாம் பாவம் முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகணும். ஒருத்தருக்கு வந்து ஒரு மாங்கலிய ஸ்தானம் வந்து எட்டாம் பாவம். அப்போ எட்டாம் பாவமே முடங்கிருச்சுன்னா தான் அந்த மாங்கலியத்தில் பிரச்சனையாகிறது. திருமணத்துக்கு அப்புறம் பிரச்சனை உருவாகிறது காரணமே எட்டாம் இடம் முடக்கு தோஷம் தான். அந்த கோவிலை கண்டுபிடிச்சி நீங்கள் கோயில் போயிட்டு வந்தால் அந்த எட்டாம் பாவ தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து ஒரு குழந்தை பிறந்தோடனே ஒன்பதாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அவங்க அப்பாவுடைய அன்பு பாசம் இல்லாமல் போயிடும். அந்த சாமி முன்னோர்கள் கும்பிட்ட தெய்வமெல்லாம் வீட்டுக்குள்ளே வராது. அதுக்கு பேர் தான் ஒன்பதாம் இடம் தான் தெய்வம், தானம், தர்மம், புண்ணியம். அப்பா செஞ்ச புண்ணியம் எல்லாம் மகனுக்கு நேரடியாக கிடைக்கணும்னா முதல்ல இந்த ஒன்பதாம் பாவத்தில் முடக்கு தோசை நிவர்த்தி பண்ணா தான் அப்பாவோட சொத்தையே அந்த குழந்தை அனுபவிக்க முடியும். அதுக்கடுத்து பத்தாம் பாவம், தொழில், ஜீவனம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே பத்தாம் பாவம். வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு தொழில் மட்டும் நிரந்தரமா நல்லா இருந்துட்டா இந்த உலகத்துல அவர் மாதிரி ஒரு மனிதர் யாரும் இல்லை. அப்ப அந்த பத்தாம் பாவ தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கணும்னா பத்தாம் பாவத்தினுடைய முடக்கு தோசை கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் அந்த தொழில் ஸ்தாபனம் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது 11ஆம் பாவம், மூத்த சகோதரர்கள். இந்த 11ஆம் இடம் என்பது நமக்கு நேர் மூத்தவங்க எல்லாம் 11 பிளஸ் லாபஸ்தானம் 11. 10ஆம் இடம் உழைப்பு, 11 லாபம். அப்ப இந்த உழைச்சதுக்கு உண்டான மிச்ச வருமானம் தான் லாபஸ்தானம். அதைத்தான் அந்த காலத்துல கும்பத்தை 11ன்னு வச்சாங்க. அதனாலதான் பானையில போட்டு மிச்சத்தை எடுத்து காமிச்சாங்க. அந்த 11ஆம் பாவம் முடக்கு தோஷமாயிட்டா எவ்வளவோ நான் சம்பாரிச்சும் கூட தொழில் பண்ணி லாபம் இல்லைங்கன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அந்த 11ஆம் பாவம் முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அன்னையிலிருந்து அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆயிரும். அடுத்தது 12ஆம் பாவம், லக்கணத்துக்கு 12, நிம்மதியான தூக்கமும் அயன சயன போகம் அப்படின்னு என்னங்க? அயன சயனம், நல்லா தூங்கி எந்திரிக்கிற இடம் 12, வெளிநாட்டு தொடர்பு அத்தனையுமே 12. இந்த 12ஆம் பாவம் முடக்கு தோஷமாயிட்டா தான் இதில் தத்தளிப்பாங்க. அதையெல்லாம் அந்த கோவிலுக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி சகஸ்ரநாம பூஜை அர்ச்சனை பண்ணி மனசார கும்பிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போவீங்க.
சார், இவ்வளோ பேருக்கும் இவ்வளோ இடங்களுக்கும் சொல்லிட்டீங்க, அது ஒருத்தர் ஒருத்தருக்கும் தனித்தனியா வேறுபடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அவங்களுக்கு பரிகாரங்கள் எப்படி கொடுக்கறது? அது
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மா அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்துல எந்த பாவகம் முடங்கி இருக்குதோ அந்த கோவிலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா பொதுவான பரிகாரமா வராது. உங்க ஜாதகத்துல நீங்க எந்த வருஷம், என்ன மாசம், எத்தனாம் தேதி, என்ன கிழமை, எத்தனை மணிக்கு பிறந்தீர்களோ அதுக்குரிய கோவில் 4000 கோவில் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது. அந்த 4000 கோயிலுக்குள்ள பட்டிக்குள்ளார நீங்க இந்த கோவில் தான் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கோவிலை சொல்றதுக்கு நம்மளுக்கு சாஸ்திர விதிகள் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். அது எல்லாமே பப்ளிக்கா வராது. உங்க ஜாதகத்தை கொண்டுட்டு வாங்க, அந்த ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சு அந்த கோவிலை எழுதி கொடுக்குறேன். போயிட்டு வந்து 90 நாள்ல மாற்றம் நடக்குங்க.
அருமை சார். சுய ஜாதகம் தான் பேசும் அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அடுத்தது நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு நெருங்கிட்டோம் சார்.
சரிங்கம்மா.
இந்த புத்தகம் குறித்தும் உங்களை எப்படி சந்திக்கிறது குறித்தும் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்கம்மா. இது வந்து ஆதிகால பரிகார புத்தகம். எழுதிக்கிட்டே இருக்கிறேங்க வாழ்க்கையில. அதாவது வந்து முக்கியமாக அந்த எழுத எழுதத்தான் ஞானம் சுரக்கும்னு சொல்லுவாங்க. எந்த விஷயம் இந்த பிரபஞ்சத்தில் கிடைச்சாலும் எழுதி தான் இந்த புத்தகமாக உருவாக்கணும். இதில் 1736 பரிகாரங்கள் இருக்கு. அது எளிமையாக படித்து வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியாகிறதுக்கு உண்டான பரிகாரம் இது. வந்து உலகம் பூரா எல்லா பக்கமே வீடு வீடாக இந்த புத்தகம் கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புத்தகம் வீட்டுக்கே வந்துடும். அது போக சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, வடபழனியில் தெப்பக்குளம் பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் சனி ஞாயிறு திங்கள் 3 நாளும் ஜோதிடம் பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்திக்கலாம். திருப்பூரில் பூலுவட்டி சிக்னலில் ஆஃபீஸ் இருக்குது, பெருமாநல்லூர் ரோடு. கண்டிப்பாக வந்து சந்திங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்மா.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.